நமஸ்காரம், MeenakshiDasan பேசுகிறேன். ஆலயம் அறிவோம் பகுதி 305, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆச்சரியமான ஒரு க்ஷேத்திரம் சிதம்பரம். இந்த ஆச்சரியமான க்ஷேத்திரத்தை பற்றி எந்தெந்த நூல்களெல்லாம் குறிப்பிடுறது அப்படிங்கிறத போன எபிசோடில் அனுபவித்தோம். எப்படி பல லட்சம் வருஷங்கள் இந்த க்ஷேத்திரம் பழமையானது, அதாவது புராணங்கள்லேயே இந்த க்ஷேத்திரத்தை பற்றியும் வேதத்திலேயே இந்த க்ஷேத்திரத்தை பற்றியும் குறிப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் போன எபிசோடில் அனுபவித்தோம். இன்றைக்கு மூக்கு மேலே வரல வைக்கக்கூடிய சில செய்திகளை பார்க்க போகிறோம். அது என்னன்னு இப்போ பார்ப்போம். நம்ம இவ்வளோ நாள் இந்த க்ஷேத்திரத்தை பற்றி ரெஃபரன்சஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த க்ஷேத்திரத்தை நோக்கி நாம் போவோம். இந்த க்ஷேத்திரம் எங்கே ஜாகிரபிக்கலாக லொக்கேட்டட் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த சிதம்பரம்ங்கிறது சென்னையிலேருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தாண்டி கடலூர் மாவட்டத்தில் இந்த க்ஷேத்திரம் இருக்குது. யூஸ்வலாக ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால், ஒரு க்ஷேத்திரம்னு சொன்னால், அதை மலைகளை வச்சோ இல்லை காடுகளை வச்சோ இல்லாட்டி நீர்நிலைகளை வச்சோ தான் எல்லையை சொல்லி அதுக்கு நடுவில் இருக்கிற ஊர் அப்படின்னு சொல்லுவா. அந்த காலத்து வழக்கம் அது. அதை போன்று சிதம்பரத்துக்கு எல்லைகளை சொல்லும் பொழுது 4 முக்கியமான தீர்த்தங்கள், நீர்நிலைகளை வச்சு தான் எல்லையை சொல்றா. இங்க பாருங்க, சிதம்பரத்துல நடராஜ பெருமான் ஆனந்த நடராஜராக இருக்கிறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கார் அங்க நடராஜ பெருமான். இப்ப நமக்கே ஒரு சம்மர் வெக்கேஷன், ஒரு ஏதாவது ஒரு ஸ்கூல்ல லீவு, இல்லை ஒரு காலேஜில் லீவு, ஆஃபீஸில் லீவுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு ஹில் ஸ்டேஷனை நோக்கி போவோம். எதுக்கு சுவாமி அங்கே இருக்க போறேன்னா ஆனந்தமாக இருக்கிறதுக்காக, என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லுவாள். அது எங்கே போகிறோம்? குளிர்ச்சியான ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம போகிறோம். பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்கணும், குளு குளுன்னு இருக்கணும். அதை போன்று இங்கே நடராஜ பெருமான் என்ன பண்ணுறார்? சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு இடத்தை தேடுறார். அப்ப அவர் சந்தோஷமா இருக்கணும்னா அதை சுத்தி நீர்நிலைகள் இருந்தா அது இன்னும் குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால சிதம்பரத்தை சுத்தி 4 திசைகளிலுமேயே 4 நீர்நிலைகள் பெருசா இருக்கு. அதுல வடக்குல பார்த்தேன்னா வெள்ளாறு இருக்கு, கிழக்குல பார்த்தேன்னா வங்கக்கடல் இருக்கு, தெற்க பார்த்தேன்னா கொள்ளிடம் நதி ஓடுறது, மேற்க போனேன்னா வீராணம் ஏரி இருக்கு. ஆக மொத்தத்துல இதான், வடக்குல வெள்ளாறு, கிழக்குல வங்கக்கடல், தெற்குல கொள்ளிடம், மேற்குல வீராணம். உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, கூகுள் மேப்ஸ் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி நாலு நாலு எங்கே இருக்குன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏரியாவை காட்டும். இவ்வளோ பெருசாக சுவாமி சிதம்பரம் இருக்குது, நிறைய ஊரெல்லாம் சேர்க்குறீங்களே அப்படின்னா, அந்த நீர்நிலைகளுடைய எல்லைகள் இப்போ வேற மாதிரி இருக்கு, அந்த காலத்தில் வேற மாதிரி இருந்திருக்கும். எப்பவுமே நதிகள் வந்து தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளும், தன்னுடைய கோர்ஸை மாற்றிக்கும். அப்போ நதி வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலகி போயிருக்கலாம், கடல் வந்து உள்வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெக்டாங்கிள் மாதிரி வரும். அதுக்கு நடுவில் ஒரு இடத்துல சிதம்பரம் இருக்கும். உடனே அவ்வளவுமே சிதம்பரமா சுவாமின்னு கேட்காதீங்க. இருந்தது இப்போ வந்து சுருங்கிடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் இதுதான் இந்த 4 எல்லைகள் சிதம்பரத்துக்கு. எல்லைகள்னு சொல்றதை விட 4 நீர்நிலைகள்னு சொல்லலாம் சுத்தி சிதம்பரத்தை. இந்த ஆச்சரியமான இந்த நீர்நிலைகளுக்கு நடுவுல அழகான ஒரு க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு நாம் வழக்கத்தில் கூப்பிடும் ஒரு பெயர் தில்லை. தில்லைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா சிதம்பரத்துக்கு போயிட்டு வரேன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி சுவாமி, தில்லைன்னு ஏன் பெயர் வந்தது? சிதம்பரம் அப்படிங்கிற பெயர் காரணமே நம்ம ஒன்றும் பார்க்கல. அதுக்கு வந்து அந்த பெயர் காரணம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெயர் காரணம், அதை ஒதுக்கி வச்சுருங்கோ. இப்போ நம்ம தில்லை அப்படிங்கிற இந்த பெயருக்கு பார்ப்போம். தில்லைன்னு ஏன் பெயர் வந்ததுன்னா, அதை திலவன மகாத்மியம்னு ஒரு மகாத்மியம், சிதம்பரத்தை பற்றி இருக்கிற மகாத்மியம் சொல்றது. இந்த ஊர் வந்து தில்லை மரக்காடுகளால் இருந்த ஊராம். அதாவது தில்லை மரம்னு ஒரு மரம் இருக்கு, அது இன்னி வரைக்கும் இருக்கு. பிச்சாவரம்னு ஒரு இடம் இருக்கு சிதம்பரத்து பக்கத்துல. அந்த பிச்சாவரத்துக்கு போய் பார்த்தேன்னா அந்த நீர்நிலைகளுடைய கரையை ஒற்றி ஒரு ஒரு குட்டி குட்டியா மரங்களா வளர்ந்துருக்கும். அதுக்கு தான் தில்லை மரங்கள்னு பெயர். இந்த தில்லை மரங்களுக்கு ஒரு ஒரு வினோதமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. என்னன்னா, அத்தனையும் விஷத்தன்மை வாய்ந்தது. அதாவது ஒவ்வொரு இலையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை வாய்ந்தது. ஏதாவது ஒரு இலையை பறிச்சுட்டு தெரியாதனமா கண்ணில் வச்சுட்டேன்னா கண்ணு பறிபோயிடும், பார்வை பறிபோயிடும். அந்த அளவுக்கு கொடிய விஷத்தன்மை வாய்ந்தது தான் இந்த தில்லை மரங்கள். இந்த தில்லை மரங்கள் சுத்தி காடா இருந்ததுனால தான் இந்த ஊருக்கே தில்லைன்னு பெயர். என்ன சுவாமி இப்படி கொடிய விஷமுள்ள மரங்களா இருக்குமா ஒரு ஊர், அந்த இடத்துல போய் நடராஜர் ஆடுறாரேன்னா அதுதான் பகவான். தன்னுடைய உடம்புல அங்கங்க பாம்பு வச்சுட்டு இருக்கார், கழுத்திலேயே விஷத்தை வச்சுட்டு இருக்கார். இதுக்கு நடுவில் என்ன மரங்கள் விஷம் என்ன பெரிய விஷயமா இருக்கு? அதனால அப்படிதான் பகவான் இருப்பார். இன்னொன்னு சொல்ல போனேன்னா, இந்த தில்லைங்கிற ஊருக்கு நம்ம போனேன்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த தில்லைவன காடுகள் வழியா நம்ம போனேன்னு வச்சுக்கோங்க, நம்மிடம் இருக்கும் கெட்ட விஷயங்கள் அத்தனையுமே அந்த அந்த தில்லை வனங்கள் அப்சார்ப் பண்ணிட்டுருமா. ஏன்னா அத்தனையும் மெடிசனல் வேல்யூ. இப்போ அந்த முள்ளை வந்து முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அதை போன்று நமக்குள்ளே இருக்கும் காம குரோத லோப மோக மத மாச்சரியங்கள் ஆகிய கெட்ட விஷமுள்ள குணங்களை இந்த தில்லை காடுகளை வைத்து, விஷமான தில்லை காடுகளை வைத்து நடராஜர் எடுத்துடுவார். அது எல்லாத்தையும் தன் பக்கத்துல வச்சுட்டு இருப்பார். அதனாலதான் நீலகண்டன் பேர் அவருக்கு. அந்த அந்த விஷத்தை ஏன் அவர் சாப்பிட்டார்னா, அந்த விஷமுள்ள தன்மையை தன்னிடம் வைத்துக்கொண்டு நமக்கு கருணையை பொழிவார். கருணாமூர்த்தி. நம்ம போய் நடராஜர் பண்ணி நின்னா அப்படி கருணை அப்படி பொங்கி வழியறது பாருங்க, நமக்கு கருணை வரும். ஆனா அவர் விஷத்தை எடுத்துப்பார். அதுதான் பகவான். எவ்வளோ எவ்வளோ கருணை பாருங்க அவருக்கு.
ஆக மொத்தத்தில் இந்த ஊர் ஏன் தில்லைன்னு பெயர் வந்ததுன்னா, திலவன காடுகளாக இருந்ததுனால இந்த ஊருக்கு தில்லை அப்படின்னு பெயர் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை வந்து நம்ம எல்லாரும் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லுவோம். என்னன்னா, பஞ்சபூத க்ஷேத்திரங்களில் ஒன்று தில்லை அப்படிம்போம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இதுதான் பஞ்சபூதங்கள். நிலத்துக்கு காஞ்சிபுரம், நீருக்கு திருவானைக்கா, நெருப்புக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு திருக்காளஹஸ்தி, ஆகாசத்துக்கு சிதம்பரம். இதுதான் பஞ்சபூத க்ஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரசித்தி. தீட்சிதர் கூட பஞ்சபூத கிருதிகள்லாம் பாடியிருக்கார். பஞ்சபூத க்ஷேத்திரங்களுக்கு கிருதிகள்லாம் பாடியிருக்கார். அப்ப நீங்க இந்த முக்கியமான இந்த பஞ்ச பூத க்ஷேத்திரங்கள்ல பார்த்தேன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, இது நான்கையும் நம்ம புரிஞ்சுட்டுருவோம் ஈஸியா. நிலம்னா நம்ம பார்க்குற நிலம், நீர் வந்து தண்ணி, நெருப்பு அக்னி, காற்று நமக்கு வீசுகிற காற்று, இதெல்லாம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுட்டுருவோம். ஆனால் ஆகாசம் அப்படின்னு வரும்பொழுது மட்டும் அது என்னமோ தெரியல, எல்லாருமே தப்பாக தான் புரிஞ்சுக்கிறோம். ஆகாசம்னா நீங்கள் இந்த கம்ப்யூட்டர்லாம் போய் காமிப்பான். அதாவது இந்த வரிசையாக ஒவ்வொரு க்ஷேத்திரமாக காமிச்சுட்டு வரும்போது ஆகாசம்னு சொல்லும்போது வானத்தை காமிப்பான். ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா வானம், பல க்ளவுட்ஸ் இருக்கும், மேகங்கள்லாம் இருக்கும், நீல கலரில் ஒரு வானத்தை போட்டு இதான் ஆகாசம் அப்படின்னு காமிப்பான். இது ஒரு பெரிய தப்பு. இன்றைக்கி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்க போகிறீங்க பாருங்க. நீங்கள் இது வந்து நீங்கள் வந்து இனிமேல் ஒரு PhD பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு நீங்களே அடுத்து லெக்சர் ஆரம்பிச்சிருவேள், எனக்கு சொல்லித்தர ஆரம்பிச்சிருவேள். அப்புறம் இதில் என்னென்னா, இந்த ஆகாச க்ஷேத்திரம்ங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு வஸ்து தான் ஆகாசம். என்ன சுவாமி ஆரம்பிக்கும் போது புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, ஒரிஜினலாக பார்த்தா புரிஞ்சுக்க முடியாது தான். ஆனால் நான் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி நமக்கு புரிகிற பாஷையில சொல்கிறேன். எனக்குமே அது முழுசாக புரியலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நாம் புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு எளிமைப்படுத்தி சொல்கிறேன். அதுதான் பகவான். ரொம்ப பெரியவனும் அவன் தான், சிறியவனும் அவன் தான். ஆனால் நமக்கு ஏற்றாப்புல சிறுமையாக்கி கொடுத்துருக்கான். அதை நம்ம புரிஞ்சுப்போம். பெரிய விஷயத்தை ரிஷிகளும் ஞானிகளும் புரிஞ்சுப்பா, நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஆகாச கஷேத்திரத்தை இந்த டிவியில காட்டுறது போல வானத்தை வச்சு குறிப்பிடலாமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்புறம் எப்படிதான் சுவாமி ஆகாச கஷேத்திரத்தை குறிப்பிடுறது? ஆகாசம்ங்கிறத நீங்க எதை வச்சு குறிப்பிடுறதுன்னா, குறிப்பிடவே முடியாத ஒரு வஸ்து தான் ஆகாசம். இது என்ன சுவாமி குறிப்பிடவே முடியாத ஒரு வஸ்துவா அப்படின்னா, ஆமா, இடம்தான் ஆகாசம்.
எந்த இடத்தில் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறோம் தெரியுமா? இங்கிலீஷில் ஸ்பேஸ்னா வானத்துக்கும் ஸ்பேஸ்னு ஒரு பேர் இருக்குது, அது கிடையாது. ஸ்பேஸ்னா எந்த இடத்தில் எல்லாமே வியாபித்திருக்குமோ அந்த இடத்திற்கு ஆகாசம்னு பேர். இப்போ நம்ம ஒரு டம்ளரை கொண்டு வந்து ஒரு டேபிள் மேலே வச்சேன்னு வச்சுக்கோங்க. அந்த டம்ளர் அந்த டேபிள் அந்த ரெண்டுமே இருக்குன்னா அது ஆகாசத்துல தான் இருக்கு. அந்த டம்ளர் இருக்கிறதும் ஆகாசத்துல தான், டேபிள் இருக்கிறதும் ஆகாசத்துல தான். அந்த இடத்துல தான் அந்த டேபிளை போட்டு அந்த இடத்துல தான் அந்த டேபிளுக்கு மேலே நம்ம டம்ளரை வச்சிருக்கோம். இதுதான் ஆகாசம். ஆக மொத்தத்தில் மற்ற நான்கு பூதங்களும் நெருப்பு, காற்று, நிலம், நீர், இந்த நான்கு பூதங்களும் எதிலே வியாபிக்குமோ எதில் இருக்குமோ அதுதான் ஆகாசம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாம் ஆகாசத்தில் தான் இருக்கோம். ஆகாசத்தில் இருக்கோமா? பூமியில தானே சுவாமி இருக்கோம்னா பூமியும் ஆகாசத்துலான இருக்கு. இப்போ நம்மளும் ஆகாசத்துலான இருக்கோம். எல்லாமே ஆகாசத்தில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு இடம்தான் இந்த ஆகாச கஷேத்திரமான சிதம்பரம். அந்த மொத்த ஆகாசம் இருக்கு தெரியுமா, அந்த ஆகாசத்தினுடைய ரெப்ரசன்டேஷன் சிதம்பரம். அதனால இப்ப பஞ்சபூதங்களை காமிக்கணும்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று காமிச்சுட்டு ஆகாசத்தை எதை சொல்லி காமிக்கிறேன்னா சிதம்பரம் போட்டோவை போட்டேன்னா ஆகாசத்தை காமிச்சதா ஆயிடும். ஏன்னா ஆகாசத்துக்கு ரெப்ரசன்டேஷன் சிதம்பரம். சரி சுவாமி, ஆகாசத்துக்கு அது ரெப்ரசன்டேஷன். ஆனா சிதம்பரத்துக்கு ஆகாச கஷேத்திரம்னு நம்ம சொல்றது வந்து ரொம்ப ரேரா தானே சொல்றோம். ஆகாச கஷேத்திரம்னு சொல்றோமே தவிர அது எப்படி ரொம்ப எங்களுக்கு ரொம்ப லிங்கிங்கா தெரியலையே அப்படின்னா நம்ம டெய்லியே சொல்றோம். இன்னைக்கு எல்லாருமே சொல்லுவோம் சிதம்பரம் ஆகாச கஷேத்திரம்னு. எப்படி சொல்றோம் அப்படின்னா திருச்சிற்றம்பலம்னு ஒரு வார்த்தை சொல்றோம் தெரியுமா, அதுதான் சிதம்பரம் ஆகாச கஷேத்திரம் என்பதை குறிக்கிறது. திருச்சிற்றம்பலமா? இது நாங்கள் தேவாரம் திருவாசகம்லாம் படித்தா கடைசியில் சொல்கிற ஒரு வார்த்தை, இல்லை யாரையாவது பெரியவர்களை பார்த்தா திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி வணங்குறோம். ஆக மொத்தத்தில் இதுவும் ஆகாச கஷேத்திரமும் எங்கே கனெக்டட் ஆயிருக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். என்னன்னா இப்போ வெளியில் எல்லா இடத்துலையும் ஆகாசம் இருக்குது தெரியுமா? அவன் என்ன சொன்னேன், ஆகாசத்துல நம்ம இருக்கோம்னு சொன்னேன். அதே போன்று வெளியில் இருக்கும் ஆகாசம் நம்முள்ளேயும் இருக்கிறது. நமக்குள்ளேயும் ஆகாசம் இருக்கு, வெளியிலையும் ஆகாசம் இருக்கு, எல்லா இடத்துலையும் ஆகாசம் இருக்கு. ஆகாசம் இல்லாத இடமே இல்லை.
இடம் இல்லாத இடம் எங்கே இருக்கு? இடம்னு இல்லாத இடம்னு சொன்னாலே அது வந்து ஒரு அபத்தமான ஒரு வார்த்தை அது. ஆக மொத்தத்தில் இந்த ஆகாசம் எல்லா இடத்திலும் வியாபிச்சிருக்கு, நமக்குள்ளேயும் இருக்கு. வெளியில நம்ம என்னெல்லாம் பார்க்குறோமோ, ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றேன், வெளியில நம்ம இந்த உலகத்துல என்னெல்லாம் பார்க்குறோமோ அது அத்தனையுமே நமக்குள்ளேயும் இருக்கு. எப்படி சுவாமி இருக்கு அப்படின்னா, நீங்க பாருங்க, வெளியில அக்னி இருக்கா? நம்ம வயத்துக்குள்ளேயே அக்னி இருக்கு. அக்னி தான் சாப்பாடு எரிக்கிறது. அக்னி இல்லாட்டா ஜாட்டர அக்னின்னு பேர். அதெல்லாம் இல்லாட்டா நம்மளால உயிர் வாழவே முடியாது. அதனாலதான் வந்து அக்னி அணைஞ்சு கொடுத்து, உடம்புக்குள்ள இருக்க அக்னி அணைஞ்சு கொடுத்தா வெளியில அக்னியை வச்சுடுவான், கிளம்பி போயிட்டு வான்னு. ஆக வெளியில என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் நமக்குள்ளேயும் இருக்கிறது. இந்த ஆகாசமும் நமக்குள்ளேயும் இருக்கு. எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கலாம் ஆகாசத்து நமக்குள்ள இருக்குன்னா, ஆகாசத்துக்கு ஒரு முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன தெரியுமா? சத்தம். ஆகாசத்துல இருந்தா சப்தம் உருவாச்சு. அந்த சவுண்டு ஆகாசத்துல இருக்கும். இப்போ எதுவுமே இல்லை, ஒரு இடத்துல அமைதியா இருக்குன்னா அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓன்னு ஒரு சத்தம் கேட்கும். அது நீங்க ரொம்ப உணர்ந்தேன்னா உங்களுக்கு சத்தம் கேட்கும். அந்த ஆகாசத்துக்கு இருக்கிற கேரக்டர். ஆகாசத்துலன்னா சப்தம் உருவாச்சு, சப்தத்துலன்னா காற்று உருவாச்சு. அது இருக்கட்டும், அது போற அந்த ஒரு பெரிய செயின் அது. ஆனா அந்த வெளியில இருக்கிற ஆகாசத்துக்கு இருக்கிற சத்தம் நமக்குள்ளேயும் இருக்குங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்கல. எப்படி சுவாமி தெரிஞ்சுக்கிறது நமக்குள்ள சப்தம் இருக்கா அப்படின்னா, நீங்க ரெண்டு காது இழுத்து மூடிடுங்கோ. அந்த ரெண்டு காது நம்மளோட காதை ரெண்டுத்தையும் இழுத்து மூடின்ட்டேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கையால் அமுக்கி மூடின்ட்டேன்னா உள்ள நமக்குள்ள ஒரு சப்தம் இருக்கும், ஒரு சப்தம் வரும், நன்னா கேட்கும். அது ஒய்ங்கன்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சப்தம் தான் நமக்குள்ளே இருக்கும் ஆகாசத்திலிருந்து வரும் சப்தம். நமக்குள்ள ஹிருதயம் இருக்கு, அந்த ஹிருதயத்துக்குள்ள ஆகாசம் இருக்கு. அந்த ஹிருதயத்துக்குள்ள இருக்கிற ஆகாசத்துக்கு தான் தகராகாசம்னு பேர். இது வரைக்கும் நான் ஒரு டெக்னிக்கல் டேர்ம் கூட சொல்லலை. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நம் ஹிருதயத்துக்குள்ளே இருக்கும் ஆகாசத்துக்கு தான் தகராகாசம்னு பெயர். அந்த தகராகாசம்தான் அந்த வேர்டுடைய லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் தான் சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்னா என்னன்னா, நம் உள்ளத்துக்குள்ளே இருக்கும் ஆகாசத்தை குறிக்கும் ஒரு வார்த்தை தான் திருச்சிற்றம்பலம். நம் ஹிருதயத்துக்குள்ளே இருக்கும் ஆகாசத்தை குறிக்கும் வார்த்தை திருச்சிற்றம்பலம். இப்ப வெளியில பார்க்கிறோமே, இது அத்தனையும் பேரம்பலம். அந்த பேரம்பலத்தை நம் உள்ளத்துக்குள்ளேயே ஒரு ரெப்ரசன்டேஷனா, உள்ளத்துக்குள்ளேயே ஆகாசம் இருக்குன்னு சொன்னேனே, காதை முன்னா சத்தம் கேட்கறதே, அதனால உள்ள ஆகாசம் இருக்குதானே, அந்த ஆகாசத்துக்கு தான் தகராகாசம் சிற்றம்பலம்னு பேர்.
இப்ப தெரிஞ்சுக்கோங்க, நம் உள்ளேயே இருக்கும் சிற்றம்பலத்தை தான் சிதம்பரத்துல சிற்றம்பலமாக நாம் உருவகப்படுத்தி வச்சிருக்கோம். ஆக மொத்தத்துல மனிதனுடைய ஹிருதயஸ்தானமும் சிதம்பரமும் ஒன்று. இதைத்தான் பெரிய பெரிய வாழ்லாம் என்ன சொல்லுவான்னா, சிதம்பரம் ஹிருதயஸ்தானம், ஹிருதயஸ்தானம்பா. ரொம்ப போட்டு நீங்க ரொம்ப பெருசா இதுவாக நீங்க வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு ஈஸியா புரியணும்னா நமக்குள்ளே இருக்கும் ஆகாசம்தான் அந்த சிதம்பரம் கோவில். அதனால தான் அந்த கோவிலுக்கே சிற்றம்பலம்னு பேர். நமக்குள்ள சிற்றம்பலம், நாம் தான் சிற்றம்பலம், இது நமக்குள்ளே இருக்க ஆகாசம்தான், கோவிலும் சிற்றம்பலம். ஸோ மனிதனுடைய ஹிருதயஸ்தானம் தான் சிதம்பரம். இதை யார் சொல்றான்னா சாக்ஷாத் சிவபெருமான் சொல்றார். அது வந்து நிறைய அவர் ஒரு பெரிய லிஸ்டே சொல்றார். அதாவது மனிதனுடைய சிரபாகம் இருக்கு தெரியுமா, தலை இருக்கு தெரியுமா, அதுதான் வந்து ஹிமாலய பர்வதம். அதுலேருந்து பூர்வ மத்தி காசி, மார்பு பகுதி குருக்ஷேத்திரம், நாபி மத்தி வந்து நாபியோடைய பிரதேசம் வந்து பிரயாகை, அதே போல ஆதார சக்கரம்ங்கிறது கமலாலயம்னு சொல்லப்படும் திருவாரூர். இது எல்லாத்துக்கும் நடுவுல ஹிருதயஸ்தானம், ஹிருதய மத்தியம் அப்படின்னு பார்த்தேன்னா அதுதான் சிதம்பரம் அப்படின்னு சாட்சாத் சிவபெருமான் சொல்றார். ஆக மொத்தம் இன்னைக்கு என்ன தெரிஞ்சிடணும், சிதம்பரம் ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம், மனிதனுடைய ரெப்ரசன்டேஷனாக அப்படியே உள்ளே இருக்கிறார் நடராஜ பெருமான். அதுதான் சிதம்பரத்தினுடைய பெருமை. நாமும் அந்த சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப தியானம் பண்ணிண்டே ஸ்மரணம் பண்ணிண்டே இன்றைய பொழுதை முழுக்க கழிப்போம். மேலும் நாளை சந்திப்போம்.